சில பயலுக தற்கொலை பயல கிளம்பிட்டான். பேசாம விஜய் வர்றாரு, அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்லங்கிறான். அவருக்கு டேய் குத்துக்கல்லு மாதிரி உனக்காக 15 வருஷம், எத்தனை வருஷம்? 15 வருஷம் இந்த மண்ணில எந்த பிரச்சனை வந்தாலும் வந்த பிரச்சனையை எங்கள் சொந்த பிரச்சனையாக கருதி களத்தில் நின்று போராடி வழக்கை வாங்கி சிறைக்கு சென்ற பிள்ளைகள் சீமானின் தம்பிகள். எங்களுக்கே இவன் இன்னும் அதிகாரத்தை கொடுக்கல, இவன் கிளம்பிட்டான், எங்க போயிட்டான், நாம விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான்னு கிளம்பிட்டான். அப்ப நாங்க என்ன சொல்றோம், பெற்றோர்கள் பெரியோர்கள், இந்த மண்ணில் போராடிய தொடர்ச்சியாக போராடிய எங்களுக்கு இல்லாத தகுதி விஜய்க்கு என்ன தகுதி வந்துருச்சு? என்ன தகுதி? ஆகச்சிறந்த நடிகர், நல்ல நடனம் ஆடுவார், எல்லாம் சரிதான். இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களின் பட்டியலில் விஜயும் ஒருத்தர், சரி. அதை தாண்டி இந்த மண்ணுக்காக இத்தனை ஆண்டு காலம் ஆகச்சிறந்த நடிகராக பல நூறு கோடி சம்பளம் வாங்குகின்ற திரு விஜய் அவர்கள் கட்சியை அறிவிச்சதுக்கு அப்புறம் இவ்வளவு வேலை பார்க்கிறாரு. இதை ஏங்க அண்ணன் விஜய் நீங்க முன்னாடியே செய்யல? ஏன் செய்யல? இப்ப 2 வருஷமா தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளில் முதல் மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு விருந்து கொடுத்து பரிசு கொடுக்கிற திரு விஜய் அவர்களே, இந்த 2 வருஷமா தான் தமிழ்நாட்டில் தேர்வு நடக்குதா? 2 வருஷமா தான் முதல் மதிப்பெண் வாங்குறாங்களா? அப்ப நீங்க சினிமாக்கு வந்து 30 வருஷம் ஆகி போச்சு, 2 வருஷம் கொடுத்தீங்க, சரி, 28 வருஷம் ஏன் கொடுக்கல? இப்ப ஏன் கொடுக்குறீங்க? ஏன்னா இப்ப கட்சி ஆரம்பிச்சாச்சு, அரசியலுக்கு வந்தாச்சு, இளைஞருடைய வாக்க வாங்கணும். அப்ப இது பச்சை சுயலாபம் இல்லையா? இல்லையா? இதே மண்ணில பெற்றோர்களே பெரியோர்களே, கடந்த காலத்துல வார்தா புயல் வந்தது, ஓகி புயல் வந்தது, மித்ரா புயல் வந்தது, தானே புயல் வந்தது, கஜா புயல் வந்தது, இத்தனை புயல் வந்துச்சே. இந்த புயல் வெள்ளம் வந்தபோது விஜய் கொடுத்த 1 கோடி, 1 கோடி. சுனாமி வந்தது, கொரோனா வந்தது, கொரோனா பெருந்தொற்று வந்தது, விஜய் கொடுத்த 1 கோடி. அப்ப கடந்த காலத்தில் நீயும் நானும் செத்த போது தான் உண்டு, தன் படப்பிடிப்பு உண்டு, தன் வேலை உண்டு, தன் சுயலாபம் உண்டு என்று கடந்து விட்டு வாழ்ந்து விட்டு இப்போது கட்சி ஆரம்பிச்சோன்னா நீங்க மனித புனிதரா பட்டம் கட்டுவீங்களா? கட்டுவீங்களா? இதை நம்ப போறீங்களா? அநியாயமா அநியாயமா 41 உயிர் போயிடுச்சு. எங்க அண்ணன் சீமான் வந்து அந்த மருத்துவமனையில போய் அந்த பிரேத பரிசோதனைக்கு பின்பாக அண்ணன் போகிற போது நாங்களும் உள்ள கூட போகிற அந்த பிரேத அறைக்குள்ள மார்ச்சுவரிக்குள்ள போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. உள்ள போய் 10 நிமிடம் கூட எங்களால நிக்க முடியல. அந்த காட்சியை பார்த்துட்டு மனநிலை என்னமோ மாதிரி ஆயிடுச்சு, என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. நானும் என் கூட 4 பேர்லாம் வெளியில வந்துட்டோம். நாங்க பச்சை குழந்தை, பச்சை குழந்தை, அந்த குழந்தைக்கு தான் ஒரு குழந்தைங்கிறது அந்த குழந்தைக்கே தெரியாது.
எப்படி 1.5 வயசு குழந்தை அநியாயமாக முகம் சிதைந்து உடல் பிதுங்கி, அந்த காட்சியை கற்பனை செஞ்சு பாருங்க. கற்பனை கொஞ்சமாவது குற்ற உணர்ச்சி இருந்திருக்கா? குற்ற உணர்ச்சி. காதலன் காதலி ரெண்டு பேரு அழகா படிச்சிருக்காங்க. அந்த தம்பி பேராசிரியர் இருக்கிறான். இன்னும் ஒரு மாதத்துல கல்யாணம். ரெண்டு வீடும் ஒத்து போயிடுச்சு. சமூகம் வேற வேற ஒத்து போயிடுச்சு. தேதி குறிச்சாச்சு, கல்யாணம் ஒரு மாசத்துல. விஜய பார்க்கலாம்னு போனான், ரெண்டு பேருமே இல்லை. பெத்த வயிறு பத்தி எரிந்து வயிற்றுல அடிச்சு அந்த தாய் அழுத காட்சியை உங்கள் எவராலும் பார்க்க முடியாது. என் பிள்ளைய இவ்வளவு தூரம் படிச்சு ஆளாக்கி வளர்த்து இத்தனையும் செஞ்சு ஒரு வாழ்க்கையை வாழாமலே போயிட்டான். அந்த தாயினுடைய வயிற்றெரிச்சலுக்கு இடத்துல பதில் இருக்கிறதா? பதில் இருக்கா? எங்க குறைந்தபட்சம் இந்த அரசியலுக்கு குப்பையில வந்து தூர போட்டுட்டு நான் வந்தேன் கரூருக்கு, என்ன பார்க்க வந்ததனால இந்த சம்பவம் நடந்துடுச்சு, தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் இதற்கு ஒரு காரணமாயிட்டேன், நான் வெளிப்படையா மன்னிப்பு கேட்கிறேன். பேசுகிற ஒரு வார்த்தை அந்த பெருந்தன்மை விஜய் கிட்ட இருக்கா? இருந்ததா? எங்க என் வீட்டுல இளவங்க யாருங்க வந்து பார்க்கணும்? யார் வந்து பார்க்கணும்? நீ வந்து பார்க்கணும். நீ வந்தியா? 20 லட்சம் காசு, பிச்சை காசு, 20 லட்சம். நான் கேட்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்கிறேன், கேட்க கஷ்டமா தான் இருக்கு. மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்களே, இது போல கரூரில் நடந்தது போல நாளை ஏதாவது ஒரு நிகழ்வில் நீங்கள் ஆசை ஆசையாய் பெற்றெடுத்து பாலாட்டி சீராட்டி வளர்த்த உங்கள் மகன் ஜேசன் சஞ்சய் பலியாகி கிடந்தால் இப்படிதான் கண்டும் காணாமல் போவீர்களா? போவீங்களா? செத்தவனை கூப்பிட்டு ஆளை விட்டு போன பேசி வாங்குறது, மகாபலிபுரம் வாங்குறது, இதை வேற இந்த திமுக ஒப்பி கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கான். பாத்தீங்களா பாத்தீங்களா, இவர் எல்லாம் இது வர சொல்லிட்டாரு, ஆளுங்களை எல்லாம் இங்க வர சொல்லிட்டாரு, கரூர்ல போய் பார்க்கலங்கிறான். டேய், அவர் இந்த அளவுக்கு பண்ணதே விஜய் பண்ணதே பெரிய விஷயம். அன்னைக்கே பேசாம போன போட்டு 41 பாடி வந்துக்கிட்டு பனையூர் வந்துருங்க, ஆளுக்கு ஒரு மாலையை வாங்கிட்டு வந்துருங்க, கழுத்துல போட்டு அனுப்பி விட்டுருவோம் போன்னு சொல்லாம விட்டுட்டாருன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். புரியுதா உங்களுக்கு? அழகா ஒரு 30 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி மகாபலிபுரமாவது வர்றாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணும். அப்படி உண்மையிலே நாங்கள் பதிவு செய்கிறோம், திமுக எங்கள் தமிழ் இனத்தின் எதிரி திமுக, இந்த திராவிடம், இந்த அதிமுக எங்கள் தமிழ் இனத்தின் எதிரி, இந்த காங்கிரஸ் கட்சி எங்கள் இனத்தை கொன்ற எங்களுடைய முதல் எதிரி, இந்த பாஜக மனித குலத்தின் விரோதி. அத்தனை பேரும் எதிர்க்கப்பட வேண்டியவர்கள் தான், அத்தனை பேரும் ஆபத்தானவர்கள் தான். ஆனால் அது அத்தனையும் தாண்டி இந்த தமிழக வெற்றி கழகம், இந்த டிவிகே அவர்கள் அத்தனை பேரை விடவும் ஆபத்தான கட்சி இந்த டிவிகே. காரணம் என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்றுதான்.
எப்படி இந்த திருட்டு திராவிடம் காசு கொடுத்தால், பணம் கொடுத்தால், நாம் என்ன அயோக்கியத்தனம் செய்தாலும் காசு கொடுத்து ஓட்டை வாங்கி விடலாம் என்று ஒரு தவறான முன் உதாரணத்தை என் தம்பி தங்கைகளுக்கு இந்த இனத்திற்கு கற்றுக் கொடுக்கிறதோ, அதை விட ஆபத்தானது திரை கவர்ச்சி இருந்தால், திரை வெளிச்சம் இருந்தால், திரை பிம்பம் இருந்தால் அரசியலுக்கு வரலாம், ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கலாம் என்று தவறான முன் உதாரணத்தை கற்றுக் கொடுக்கிற இந்த டிவிக்கே தமிழ்நாட்டின் சோசியல் டஸ்ட். இது ஒரு அரசியல் குப்பை. கட்டாயம் அறுக்கப்படும், கட்டாயம். இந்த கூட்டத்தை பார்த்தா பயமா இருக்கு, பயமா இருக்கு. பேசுறாரு திரு விஜய் அவர்கள், ரெண்டு பக்கம் A4 ஷீட்டை வச்சுக்கிட்டு பேசுறாரு. நாகப்பட்டினத்துல பேசும்போது காத்து பர்ரு பருன்னு அடிக்குது. நான் லைவ்ல பாத்துட்டு இருக்கேன். எனக்கு பதட்டமாயி போச்சு. என்னன்னு, ஒருவேளை ஒரு காத்து ஓங்கி அடிச்சு A4 sheet ரெண்டும் பறந்து போயிடுச்சுன்னா, அந்த தற்குறி கையில சிக்குச்சுன்னா அது A4 sheet சின்ன வண்ணமாய் போகும். அப்ப வணக்கம் சொல்லி பேச ஆரம்பிச்சாச்சு. இப்ப ஏதாவது பேசணும்ல, என்ன பேசுவாரு? அப்ப எதையும் பேச தெரியல, டிவிங்கிறத தாண்டி எதுவும் தெரியல. கீழே நிக்கிற கூட்டம், எனக்கு முன்னாடி பேச தம்பி அபுபக்கர் சொன்னது போல, தயவு செஞ்சு நீங்க வெயிட் பண்ணி காத்திருந்து பார்த்துட்டு தான் போகணும். பேச்ச நாங்க சீக்கிரம் முடிச்சிருவேன். இந்த கூட்டம் முடிந்த அடுத்த அரை மணி நேரத்திற்கு பின்பாக இப்படி ஒரு கூட்டம் இந்த இடத்தில் நடந்ததற்கான தடமும் தெரியாது, இடமும் தெரியாது. அந்த அளவிற்கு நேர்த்தியாக இந்த பிள்ளைகள் நாங்கள் செய்வோம். இது இங்க மட்டுமல்ல, எல்லா இடத்திலும் அப்படிதான். அப்ப குறைந்தபட்சம் தன் கட்சி கூட்டத்தையே ஒழுங்காக நடத்த முடியாத இவர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தை ஒழுங்காக தருவார்கள் என்று நீங்க நம்ப போறீங்களா? நம்ப போறீங்களா? எதுக்கு எடுத்தாலும் கேட்டா என்ன பேசுறது? நானு என் கேரியருடைய உச்சத்தையே, எப்படி கேரியருடைய உச்சத்தையே விட்டுட்டு வந்திருக்கேன். நானு 200 கோடியை விட்டு வந்தாருப்பா, 250 கோடியை விட்டு வந்தாருப்பான்னு சொல்லுகிற போது எங்களுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, விஜய் அவர்கள் விட்டுட்டு வந்ததே 200 கோடின்னா அப்ப பிடிக்க நினைக்கிறது எத்தனை கோடின்னு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? வருதா இல்லையா? அப்ப ஒரு படத்துக்கு 200 கோடி, ஒரு படத்துக்கு சமீபத்தில் ஒரு ஆடியோ வந்துச்சு, நீர்வளத்துறை அமைச்சர் காட்பாடி துரைமுருகன் அவரு இந்த 4.5 வருஷத்துல அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் எது, கனிம வளம் மற்றும் நீர்வளத்துறை, அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல மட்டும் துரைமுருகன் சம்பாதித்த தொகை 60,000 கோடி என்று நாங்கள் சொல்லவில்லை, PTR Palanivel Thiagarajan என்று திமுக அமைச்சர் பேசிய ஆடியோ வெளியில வந்துருச்சு. அப்ப நான் என்ன சொல்றேன், ஏண்டா ஒரு டிபார்ட்மெண்ட்ல 4.5 வருஷத்துல 60,000 கோடி சம்பாதிக்க முடியுதுன்னா, நம்ம ஒரு படத்துக்கு காவலனு, போக்கிரி, வேட்டைக்காரன், பிகிலு, மெர்சலு, ஜனநாயகன் இப்படி 200 கோடி 200 கோடியா சம்பாதிச்சா 60,000 கோடியை சம்பாதிப்பதற்கு கிட்டத்தட்ட 300 படங்கள் நடிக்க வேண்டும். அதற்கு 300 படங்கள் நடிப்பதற்கு 3 முறை விஜய் செத்து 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 பிழைத்து வர வேண்டும். அது அவருக்கு தெரியும். எனவே சுயமாக சந்திக்கிற இந்த அரசியல் எளிமையானதுன்னு வந்துட்டாரு.
வந்துட்டாரு, புலிவால பிடிச்சிட்டாரு, இனி என்ன பண்றதுன்னு தெரியல. கடந்த காலத்தில் இதே போல கமலஹாசன் வந்த போது நாங்கள் கையெடுத்து கும்பிட்டோம். நாங்க சொன்னோம், ஏ கமலஹாசன் மாற்று இல்ல, அவர் ஏமாற்று, இன்னைக்கு இல்ல என்னைக்கு இருந்தாலும் அறிவாலயத்து கக்கூசுக்குள்ள அடிக்கடி கமலஹாசனை பார்க்க முடியும், நீ அவருக்கு ஓட்டு போடாதேன்னு சொன்னோம். நீங்க கேட்கல, போட்டீங்க. இப்ப என்ன ஆகி போச்சு? என்ன ஆகி போச்சு? டார்ச் லைட்டை எடுத்துட்டு அறிவாலயத்து பக்கமே போயிட்டாரு, கக்கூஸ் வாசல்ல உட்கார்ந்துட்டாரு. கேவலம் ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு எம்பிக்காக. அப்ப இப்ப நாங்க என்ன சொல்றோம், அதே போலத்தான் திரு விஜய் அவர்களும் தயவு செஞ்சு நம்பாத, ஓட்டு போடாத, அவர்கள் மாற்று அல்ல ஏமாற்றுத்தான், இன்னைக்கு இல்ல என்னைக்கு இருந்தாலும் திரு விஜய் அவர்களையும் நீங்கள் அறிவாலயத்து பக்கத்துல கமலஹாசனுக்கு பக்கத்து சீட்டுல நீங்க கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும், போடாதீங்கன்னு சொல்றோம். இந்த பிள்ளைகள் நாங்கள் சீமானின் தம்பிகள் வைக்கிற அரசியல் புதிய அரசியல், மாற்று அரசியல், உங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அரசியலை களத்தில் செய்கிற கனவுகளை சுமந்து கொண்டு நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு தான். தயவு செய்து ஒரு வழி வாய்ப்புகளே இல்லை. கடந்த காலத்துல தான் பாத்தீங்கன்னா எங்களுக்கு சின்ன நிரந்தரமா இருக்காது. தேர்தலுக்கு நெருக்கம் வரைக்கும் வேட்பாளரும் மேடையில் உட்கார்ந்துருப்பாரு, பதாகையில படம் இருக்கும், ஆனா சின்னம் போடாம வச்சு கூட நடத்திட்டு இருப்போம். ஏன்னா அப்ப எங்களுக்கு நிரந்தரமான சின்னம் இல்லை. கட்சி ஆரம்பிச்ச 15 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 3-4 சின்னம் மாத்திட்டான். ஆனால் இப்போது கிட்டத்தட்ட 150 தொகுதிக்கு ஏற்கனவே அறிவிச்சிட்டோம். இந்த தொகுதிக்கு அறிவிச்சாச்சே, அறிவிக்கல, இன்னும் அறிவிக்கல, வெகு விரைவில் அறிவிப்பாரு. ஆனால் சின்னத்தை தாண்டி எங்களுடைய அண்ணன், எங்களுடைய எண்ணம் அண்ணன் சீமான் இதோ இங்க இருக்கிறார், எங்களுடைய சின்னம் இதோ விவசாய சின்னம், சீர்கெட்டு கிடக்கின்ற தமிழ்நாட்டை சீர்தூக்குவதற்கு ஏர்தூக்கி வந்திருக்கின்ற விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம். கடந்த காலத்துல சின்னம் இல்லாம இருந்த பிள்ளைகளுக்கு இல்லை, இந்த பிள்ளைகளை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்றல்ல இரண்டல்ல 8.2 விழுக்காடு 36 லட்சம் வாக்குகளை தந்த எங்கள் தமிழ் சொந்தங்களுக்கு, எங்கள் தமிழ் பெற்றோர்களுக்கு மனமார்ந்த நன்றியை இந்த மறைமலை நகரில் நின்று நாங்கள் பெருமிதத்தோடு சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் நன்றி சொல்கின்ற அதே நேரத்தில் கூடுதலாக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உரிமையோடு ஒரு வேண்டுகோளையும் வைக்க விரும்புகிறோம். என்ன வேண்டுகோள்னா, போன முறை எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா நன்றி, இந்த முறை வாக்களிக்க போறப்ப ரெண்டே ரெண்டு பேர், ரொம்ப வேண்டாம், ரெண்டே ரெண்டு பேரு, வலது கையில ஒரு ஆளு, இடது கையில ஒரு ஆளு, அது உங்கள் அம்மா அப்பாவாக இருக்கலாம், உங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்காள் தங்கையாக இருக்கலாம், உங்கள் காதலன் காதலியாக இருக்கலாம், உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு பேர் உங்களால கூட்டு போக முடியாதா? வாக்குச்சாவடிக்கு கூட்டு போக முடியாதா?
நாம சொன்னா கேட்கறதுக்கு நமக்காக நமக்காக ரெண்டு பேரை நம்ம சம்பாதிக்கலன்னா என்ன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம? கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த வகையில ரெண்டு பேர் மாப்பிள்ள உன் கூடயே 15 வருஷமா செவ்வாழ சுத்திட்டு இருக்கிறடா, எனக்காக வாடா. நீ சீமானுக்காக போடுறியோ இல்லையோ, அட விவசாயிக்காக போடுறியோ இல்லையோ, ஒரு நாம் தமிழர் கட்சி நல்ல கட்சி போடுறியோ இல்லையோ, ஒரு மாற்றத்தை பார்ப்போமே போடுறியோ இல்லையோ, அட மானம் கெட்ட பையில உன் கூடயே சுத்திட்டு இருக்கிறடா, எனக்காக வாடா, ரெண்டு பேரும் வாடான்னு சொல்லி தயவு செஞ்சு உங்க நண்பர்களை எடுத்துட்டு போங்க. நீங்க காதலிக்கிறீங்களா, உங்க காதலனுக்கு போனை போடுங்க. போனை போட்டு டேய் எப்படி லவ் வந்து மேரேஜ்ல முடியணுமா அல்லது பிரேக்கப் ஆகி வெறும் பாய் பெஸ்டியா மட்டும் இருந்துக்குவோமா எப்படின்னு சொல்லி கேளுங்க. மேரேஜ்ல முடியணும் அப்படின்னா நீ வாக்குச்சாவடிக்கு வந்து விவசாயிக்கு போடணும் ராஜா, அதுதான் டிமாண்ட்னு சொல்லி கூப்பிடுங்கள், கட்டாயம் வருவார்கள். உங்க கணவர் திமுக பொறுப்புல இருக்கிறாரா, நான் மானம் கட்டி இந்த கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி தான் கஞ்சி குடிப்போம்னு இருக்கிறாரா, இருந்து போகட்டும், விட்டுருங்க. ஆனா கேளுங்க, யோ வெக்கங்கட்ட மனுஷா, உன்னை பட்டு புடவையா கேட்டேன், தங்க நெக்லஸா கேட்டேன், உன் கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தி குப்பை கொட்டிருக்கேனே, உன்னால என்ன சுகத்தை கண்டேன், எனக்காக இந்த ஒரே ஒரு முறை என் கூட வந்து விவசாயிக்கு போடக்கூடாதான்னு கேளுங்க. உண்மையான மனுஷன் உங்களை நேசிச்சா கருப்பு சிவப்பு கழட்டி வச்சுட்டு கட்டாயம் உங்களோடு வருவார், விவசாயிக்கு வாக்களிப்பார். அப்படி நடந்தால் என்ன மாற்றம் வரும் அப்படின்னா, போன முறை 8.2 36 லட்சம் வாக்கு, உங்கள் ஒவ்வொருவராலும் ரெண்டு ரெண்டு வாக்குகளை சேர்க்க முடிந்தது என்று சொன்னால் 8 விழுக்காடு அப்படியே 3 மடங்காக 36 லட்சம் 1 கோடிக்கும் மேற்பட்ட வாக்குகளாக நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி அதிகரிக்கும். அப்படி அதிகரித்தால் வருகின்ற 2026 மே மாதத்தில் கோட்டையில் போய் நம்முடைய புலிக்கொடியை ஏற்ற போகின்ற தலைவனாக நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் வெடி வெடி சொல்லுங்க பாத்தீங்களா? அப்ப நம்முடைய அண்ணன் சீமான் கட்டாயம் கோட்டைக்குள் இருப்பார். போன என்னென்ன மாற்றம், அனைத்தும் மாற்றம். கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம், தரமான குடிநீர் இலவசம், அதை தவிர வேறு எதுவும் இலவசம் அல்ல. அறிவிக்கிறோம், இலவசத்தை ஒழிக்கிறோம். மீன் பிடிக்க கற்றுக்கொடு, மீனை கொடுக்காதே. அந்த வகையில் கல்வி, மருத்துவம், தரமான குடிநீர் அனைவருக்கும் பாரபட்சமற்ற, ஏழை பணக்காரன் வித்தியாசமற்ற ஆகச் சிறந்த கல்வி, ஆகச் சிறந்த மருத்துவம் இலவசம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரே ஒரு சோறு பதம் சொல்லி நிறைவு செய்கிறேன். மருத்துவம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு என் தம்பி அபுபக்கர் பேசிட்டான், உங்களுக்கும் தெரியும். இன்னைக்கு மறைமலை நகர்ல போனோம்னா, செங்கல்பட்டு போனோம்னா, அரசு மருத்துவமனைக்கு போகும்போதே வீட்டுல சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் வாய்க்கரிசியும் கொடுத்துருமா, நான் போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாலும் வருவேன், அல்லது அப்படியே சுடுகாட்டுக்கு போனாலும் போயிருவேன்னு சொல்லிட்டு வருகின்ற அளவுக்குத்தான் இன்றைய அரசு மருத்துவமனைகள் இருக்கிறது. நாம் தமிழர் ஆட்சி அண்ணன் சீமான் அதிகாரத்திற்கு வந்ததற்கு பின்பாக முதலில் தரமற்ற அரசு மருத்துவமனைகளை இடிக்கிறோம். எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் தேவையோ தேவைக்கு ஏற்ப அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் போல, காவேரி ஹாஸ்பிட்டல் போல, அதற்கும் மேலாக ஆக சிறந்த தரத்தில் 12 மாடி 15 மாடிக்கு அரசு மருத்துவமனையை கட்டுகிறோம். இப்ப மறைமலை நகர்ல கட்டுவோமா?
12 ஃப்ளோர் 15 ஃப்ளோர் கட்டுறோம். ஒவ்வொரு அரசு மருத்துவமனை வாசல்லையும் எங்க அக்கா தங்கச்சிய, எங்க அத்தை பிள்ளைக, மாமா பிள்ளைக, படிச்ச பிள்ளைக இருக்கும் இல்லையா, கூப்பிட்டு ஏர் ஹோஸ்டஸ் போல, விமான பணிப்பெண்களை போல அழக தமிழர் பாரம்பரியம் பட்டு புடவையை கட்டி அழகா கொண்டு போய் ஒவ்வொரு அரசு மருத்துவமனை வாசல்லையும் 2 பெண்கள் வலது இடது என் தங்கைகளை நிப்பாட்டி வரக்கூடிய ஒவ்வொரு நோயாளியும் வணக்கம், மறைமலை நகர் அரசு மருத்துவமனை உங்களை இனிதே வரவேற்கிறது, நான் எவ்வாறு உங்களுக்கு உதவ வேண்டும், விமான பணிப்பெண்களை போல கேட்டு ஒவ்வொருவரையும் கூட்டு கொண்டு போய், இங்க கிழவி முனியம்மா கிழவி வருதுன்னா கூட்டு கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ரிசப்ஷன்ல உட்கார வச்சு பிபி, பிரஷர், சுகர் அத்தனையும் செக் பண்ணி கிழவியை லிப்ட்ல ஏத்தி 4வது மாடிக்கு இருதயவியல் நிபுணர் பிரச்சனை இருக்கா மேல லிப்ட்ல அனுப்பிவிட்டு உள்ள நுழையும் போதே அந்த அந்த மருத்துவர் என்ன சின்ன கூப்பிடுவார், எப்படி வணக்கம் முனியம்மா பாட்டி வாங்க, நான் உங்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும், உட்கார வச்சு கிழவிக்கு வைத்தியம் பார்ப்பார். இந்த காட்சி இதே போலத்தான் சாராய பிரச்சனை, தமிழ்நாடு முழுவதும் சாராய பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது. அல்லும் பகலும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நாம் தமிழர் ஆட்சி வந்தவுடன் போடுகிற முதல் கையெழுத்து திண்டுக்கல்லில் இருந்து சரியான பூட்டை வாங்கிட்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு போட்டு இனி தமிழகத்தில் சாராயம் இல்லை கொண்டு வருகிறோம், கொண்டு வரோம். அப்ப இப்படிப்பட்ட கனவுகளை கண்களில் சுமந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அதனாலதான் சும்மா இருக்க முடியல, கோவம் வந்துருது. வார்த்தைக்கு வார்த்தை இவன் பேசுறான், இப்ப பேசுறான் சீமான் என்ன அவரை திட்டுறாரு, இவரை திட்டுறாரு, அவர்கிட்ட பெட்டி வாங்கிட்டாரு, இவர்கிட்ட பெட்டி வாங்கிட்டாரு. டேய், ஒரு ஆள்கிட்ட தான் வாங்க முடியும் பெட்டி வாங்கினா. ஒண்ணு திமுக வாங்கணும் அதிமுக திட்டுறதுக்கு, அல்லது அதிமுக வாங்கணும் திமுக திட்டுறதுக்கு, அல்லது பிஜேபி வாங்கணும் திமுக திட்டுறதுக்கு. இவன் என்ன சொல்றான், இவர் திமுக ஓபி பிஜேபி பணம் வாங்கிட்டாரு சீமானுங்கிறான், இவர் அதிமுக ஆள் இவர் சீமானு, இவர் திமுக பெட்டி வாங்கிட்டாருங்கிறான். நாங்க என்ன சொல்றோம், நாங்க பதிவு செய்கிறோம், உண்மையிலேயே சொல்றோம், திமுக எதிர்ப்பு என்பது நாம் தமிழர் கட்சி ஒவ்வொருவனுடைய ரத்தத்தின் சிவப்பணுக்களில் ஊறியது திமுகவினுடைய எதிர்ப்பு. எங்களுக்கு முதல்ல எங்க அண்ணன் சீமான முதலமைச்சராக்கணுமா அல்லது திமுகவை வேரடி வேரடி மண்ணோடு குழி தோண்டி புதைப்பது முக்கியமானு கேட்டா முதல்ல திமுகவை புதைப்போம், ரெண்டாவது அண்ணனை முதலமைச்சர் ஆக்குவோங்கிறது எங்களுடைய நோக்கம். அந்த அளவிற்கு திமுக எதிர்ப்பு என்பது எங்களுக்கு அவ்வளவு தூரம் ஊறியது. நான் சுருக்கமாக பேச வேண்டும் என்று சொன்னால், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுடைய தம்பி தங்கைகளின் திமுக மீதான எதிர்ப்பு எவ்வளவு வீரியமானது என்பதை அடித்த சீமான் வகையராக்கள் சொல்வதை விட அடி வாங்கிய கருணாநிதி வகையராக்கள் சொன்னால் சரியாக இருக்கும். நீங்கள் சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்கிறீர்கள், வாய்ப்பு இருந்தால் ஒரு கடற்படை எடுத்துக்கொண்டு போய் சென்னை மெரினா கடற்கரைக்கு போங்க. அங்க கருமாந்திரம் பிடிச்ச ஒரு கல்லறை இருக்கும். கல்லறையை தோண்டி பாத்தீங்கன்னா உள்ள ஒரு மஞ்ச துண்டு தெரியும். துண்டுடைய எண்டை பிடித்து தூக்கி, mister Karunanidhi, what are you thinking about Seeman, நீங்கள் சீமானை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கருணாநிதியின் பிணத்திடம் கேளுங்கள், அது சொல்லும். தம்பி உடன்பிறப்பே, நான் எம்ஜிஆருடைய அடியை பார்த்திருக்கிறேன், ஜெயலலிதாவுடைய அடியை பார்த்திருக்கிறேன், இன்னும் யார் யாருடைய அடியையோ பார்த்திருக்கிறேன். ஆனால் சீமான் அடி மட்டும் வாங்கவே முடியாத அடி தம்பி என்று கருணாநிதியின் பிணம் சொல்லும். அந்த அளவிற்கு திமுக எதிர்ப்பு என்பது இங்கு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருடைய ரத்தத்தில் உரியது. காரணம் என்ன? தனிப்பட்ட பிரச்சனை, சொத்து தகராறு அல்ல. இதே 2009 நம்முடைய இனம் தமிழ் ஈழத்துல கொத்து கொத்தாக செத்து விழுந்த போது, ஐயா ஏதாவது பண்ணுங்க ஐயா, நீங்க நினைச்சா செய்ய முடியாதா? நீங்க தானே காங்கிரஸ் கட்சிக்கு 40 பேர் முட்டு கொடுத்திருக்கீங்க, ஏதாவது பண்ணுங்க நாங்க கெஞ்சிய போது இதே கருணாநிதி சொன்னார், நான் சாதாரண முதலமைச்சர், என்னால என்னப்பா பண்ண முடியும்னு சொல்லி முதலமைச்சர் நாற்காலியை கெட்டியாக பிடித்துக் கொண்டு உண்ணாவிரதம் என்ற பெயரில் தலையாட்டில் மனைவி கால்மாட்டில் துணையை வைத்துக் கொண்டு எந்த முதலமைச்சர் பதவிக்காக எங்கள் இனம் சாவதை வேடிக்கை பார்த்தார்களோ அப்போது நாங்கள் முடிவு செய்தோம், கருணாநிதியை மட்டுமல்ல அவருடைய திமுக திராவிட முன்னேற்ற கழகம் மொத்தமாக குழி தோண்டி புதைக்கப்படுகின்ற வரை நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒவ்வொருவனும் களத்தில் இறங்கி வேலை செய்வோம். எனவே பெற்றோர்கள் பெரியவர்கள், 6 மாதம் தான் இருக்கிறது, எல்லாரும் ஓட்டு கேட்டு வருவான், காசு கொடுப்பான். காசு கொடுத்தான்னா தாராளமா வாங்கி வச்சுக்கோங்க, ஏன்னா அது நம்முடைய பணம் தான், நம்மகிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். ஆனா காசை வாங்கிட்டோமேங்கிறதுக்காக ஓட்ட அவனுக்கு தான் போடணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. அதனால இந்த ஒரு முறை நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சரியாக முடிவு செய்து, குவார்ட்டருக்காக இல்லாமல், கோழி பிரியாணிக்காக இல்லாமல், காசு பணத்திற்காக இல்லாமல், இந்த ஒரு முறை தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கின்ற நம்முடைய தமிழ் தேசிய இனத்திற்காக, இனத்தின் விடுதலைக்காக ஒரு முறை எங்களுடைய விவசாய சின்னத்திற்கு வாக்களியுங்கள். வெகு விரைவில் இதே இடத்தில் இந்த செங்கல்பட்டு தொகுதியின் வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தில் இன்னும் அதிகமாக, இன்னும் விரிவாக மனமிட்டு பேசுவோம். நாம் தமிழர்.